2 நாட்களுக்கு முந்தி நாளிதழில் வந்த செய்தி, மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஒரு டைரக்ஷன், ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸ்கூல்ல சேர்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து டிசி வந்து கேட்கக்கூடாது. ஒரு ஸ்கூல்ல இருந்து ஒரு ஸ்கூல்ல மாறுற இந்த சின்ன குழந்தைகளுக்கு டிசியை கேட்கக்கூடாது, அதை கம்பல் பண்ணக்கூடாது. அதை கம்பல் பண்ணி உங்க ஃபீஸை வாங்குறதுக்காக அதை ஒரு செயல்முறையாக நீங்க செய்யக்கூடாது, வர்றவங்களை நீங்க அப்படியே சேர்த்துக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து இந்த டைரக்ஷனை வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு எல்லா ஸ்கூலுகளுக்கும் டைரக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் அதை சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அதை டைரக்ட் பண்ணிட்டாங்களா இல்லையாங்கிறது இன்னும் தெரியல. ஆனால் இது ஒரு நல்ல ஜட்ஜ்மெண்ட், வரவேற்கத்தக்கது. இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்கள், நீதிபதிகள் ரொம்ப தெளிவாக இந்த மாதிரி உள்ள ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை எல்லாம் கொடுக்குறாங்க. இது வரவேற்கத்தக்கது. எந்த ஸ்கூல்ல போய் நீங்க சேர்க்கிறதா இருந்தா கூட உடனே நீங்க சேர்த்துக்கலாம்.